திருப்பாடல் நாற்பத்தி மூன்று கடவுளே என் நேர்மையை நிலைநாட்டும் இறை இனத்தோடு என் வழக்குக்காக வாதிடும் வஞ்சகமும் கொடுமையும் நிறைந்த மனிதர் கையினின்று என்னை விடுவித்தருளும் ஏனெனில் கடவுளே நீரே என் ஆற்றல் ஏன் என்னை ஒதுக்கித் தள்ளிவிட்டீர் எதிரியால் ஒடுக்கப்பட்டு நான் ஏன் துயருடன் நடமாட வேண்டும் உம் ஒளியையும் உண்மையையும் அனுப்பியருளும் அவை என்னை வழிநடத்தி உமது திருமலைக்கும் உமது உறைவிடத்திற்கும் கொண்டு போய் சேர்க்கும் அப்பொழுது நான் கடவுளின் பீடம் செல்வேன் என் மனமகிழ்ச்சியாகிய இறைவனிடம் செல்வேன் கடவுளே என் கடவுளே யாழ் இசைத்து ஆர்ப்பரித்து உம்மை புகழ்ந்திடுவேன் என் நெஞ்சே நீ நம்பிக்கை இழப்பது ஏன் நீ கலக்க முறுவது ஏன் கடவுளையே நம்பியரு என் கடவுளின் மீட்புச் செயல்களை முன்னிட்டு இன்னும் நான் அவருக்கு நன்றி செலுத்துவேன்